தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்பின் சார்பில் மாநில தலைவர் வழிகாட்டுதலின்படி உதகையில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி உதகை அரசினர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் சுரேஷ் ரமணா அனைவரையும் வரவேற்றார். ரோட்டரி மாவட்ட மூன்றாயிரத்து இருநூற்றி மூன்று ஆளுநர் மருத்துவர் சுரேஷ் பாபு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் குன்னூர் ஜேசிஐ ஹில்ஸ் பார்க் பொருளாளர் டேனியல் மற்றும் போபியோ ஃபவுண்டேஷன் நிறுவனர் மோகன்ராஜ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்வின் நிறைவில் தமிழ்நாடு தொண்டு நிறுவன கூட்டமைப்பின் மாவட்ட துணைத் தலைவர் தசகீர் நன்றியுரையாற்றினார்.
ரைட்னா ரைட் சைடுல இருக்கிறதா ரைட், இப்படின்றத நம்ம பழகிட்டு வந்திருக்கோம், கரெக்டா? சோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட பிரெயின் லெஃப்ட் ரைட் ரைட். இப்போ நம்ம வந்து left left right left right right. இப்போ நம்ம பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தான் இருக்கு, பெருசா எதுவுமே இல்லை, ஒரு சின்ன விஷயம் தான் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க என்ன கலர் இருக்கோ அதை தான் எடுக்க போறாங்க. ஆனா ட்ரக்ஸ் யூஸ் பண்ணோம்னா நல்லா சூப்பரான போட்டோ எடுக்கலாம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, டேய் நான் சூப்பர் சூப்பர் டிசைன்லாம் பண்ண இல்லையா, ஸோ அந்த டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நான் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எடுப்பேன் அப்படின்னா. பட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் கிட்ட போய் ஒரு காம்படிட்டர் போறாங்கன்னா என்னுடைய டிராயிங்க்கும் அவங்களுடைய டிராயிங்க்கும் தெரியும் பார்த்தீங்கன்னா சுத்தம் போய் ஒரு ஜஸ்ட் டோபமைன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பிரெயின்ல ஒரு ஒரு மித்தை கிரியேட் பண்ணுமே தவிர it is not actually making you as a super hero. நீங்க வந்து சூப்பர் ஹீரோ ஆகவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ராங் எஜுகேஷன்ஸ், ஐபிஎஸ் ஐஏஎஸ் ரெண்டே போஸ்டிங் தான் இருக்காங்க எல்லாருமே. ஒருத்தர் கூட அந்த வில்லேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா சும்மா அதர் பிசினஸ் எதுவுமே பண்ணக்கூட இல்லை. முதல் கேட்டகரி தான் இருக்காங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் பிசினஸ் மேன்.
திரு மருத்துவர் திரு சுரேஷ் ஐயா அவர்களை மீண்டும் உங்கள் முன் ஒரு முறை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அவர்களுக்கு நமது குன்னூர் ஜேசி ட்ரெஷரர் அவர்கள் சிறப்பு செய்யும்படி. குன்னூர்.
பேசுறது கேக்குதா? மைக் வேண்டாம், மைக் இல்லாம நம்ம பேசலாமா? மைக்ல பேசினா எங்கேயோ தூரத்துல இருக்க மாதிரி, நான் என்னமோ ரொம்ப அமெரிக்கால இருக்க மாதிரியும், நீங்க ஆப்கானிஸ்தான்ல இருக்க மாதிரியும், நீங்க பாகிஸ்தான்ல இருக்க மாதிரியும் அப்படிதானே இருக்கும். டேரக்டா நம்ம பேசலாமா? நான் பேசுறது நான் செய்யறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? கை நல்லா இப்படி சுத்துங்க நல்லா. ஓ எஸ், எப்படி சொல்லணும்? பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அதையும் சொல்லி தரேன். ஓ புஸ், என்னது பிடிச்சா?
பிடிக்கலன்னா ஓகே. நம்ம எல்லாருமே எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆ, நாங்க ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டோம்? கிளாஸ் எல்லாம் கட் பண்ணிட்டோம்ல, அதனால ஜாலியா இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு டெஸ்ட் வச்சிருந்த டெஸ்டும் எஸ்கேப் ஆயாச்சு, எல்லாத்துக்கும் எஸ்கேப் ஆயாச்சு. ஒரே ஜாலியா இருக்கு. எக்ஸாம்ஸ் டெஸ்ட்னா எப்படா மீட்டிங் நடக்கும், எப்படா போலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டே இருப்பாங்க. ஒரு மீட்டிங் கிடைச்சா டக்குன்னு போய் உட்காந்துக்குவாங்க. அப்படித்தானே ஒரு சில பிள்ளைங்க. நான் உங்களை யாரையும் சொல்லல, ஆனா உங்களுக்கு தான் சொல்றேன். ஓகே, சரி. இப்ப ட்ரக்ஸ பத்தி நம்ம ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டியோட நம்ம பார்க்க போறோம், சரியா? இப்ப ட்ரக்ஸ்ன்றது எங்க ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு அதை ஒண்ணு இப்படி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தராங்களா யாராச்சும்? Media, correct? If I'm right? Media என்ன பண்றாங்கன்னா, பெரிய பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு என்ன பண்றாங்க? எனக்கு media has two sides. I am not against media, சரியா? நான் என்னைக்கு மீடியாக்கு அகேன்ஸ்ட் கிடையாது. ஆனா மீடியா ஹேஸ் டூ சைட்ஸ். ஒன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா positive side, it brings all the positiveness, சரியா? ஒரு பக்கம் நெகட்டிவ் சைடு இல்ல, ஏன்னா அதை பார்த்த உடனே அந்த என்னோட ஹீரோ வர்றான்டா, என்னோட ஹீரோ அப்படி பயங்கரமா வர்றாரு, அப்படியே அப்படியே டிஜிட்டல் மியூசிக்கோட அப்படி பயங்கரமா நடந்து வர்றாரு. அவர் வந்த உடனே ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல ஹீரோக்கு வந்து என்ட்ரி ஆன ஃபர்ஸ்ட் என்னதான் கையில எடுப்பாங்க? அட சொல்லுங்களேன், கத்தி. அதுக்கு முன்னாடி உன்னொன்னு எடுத்து அவங்க ஸ்டைலா இருக்காங்களா காட்டணுமா? எதை எடுப்பாங்க ஃபர்ஸ்ட்? எடுத்து அப்படி ரோலிங்ல போட்டு சிகரெட். இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு நீ யாரையும் நான் தப்பா சொல்லல, ப்ரொஜெக்ட் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. Am I right? Cards விளையாடுறது தப்பு தானே? கார்ட்ஸையும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, கேப்பீங்களா கேட்க மாட்டீங்களா? நானா கார்டு இப்படியா விளையாட சொன்னேன்? நிறைய விளையாட சொல்றாங்க, ரம்மி போட்டு விளையாடுறது. அது இல்ல, இது நமக்கு டீச் பண்ற கார்டு, சரியா? இந்த கார்டு வந்து நம்ம டீச் பண்றது ஒரு ஃப்ரேம் என்கிட்ட இருக்கு, ஒரு எம்டி கவர் இருக்கு. ஓகேவா? உள்ள பாத்துங்கப்பா, உள்ள இருக்கா கேக்குறீங்க, ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா? இப்ப நான் என்ன பண்றேன், இந்த எம்டி கவரை க்ளோஸ் பண்ணி நான் இங்க வச்சிருக்கேன். இப்ப என்கிட்ட ஒரு கார்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த கார்டை என்ன பண்றேன், இந்த ஃப்ரேம்குள்ள போடுறேன். ஓகேவா? இந்த கார்டை இந்த ஃப்ரேம்குள்ள போட்டுட்டேன். இதை செக் பண்ணியாச்சு. நீங்களே வேணா கூட செக் பண்ணிக்கலாம். எதுவும் கிடையாது, கார்டில் எதுவும் கிடையாது. ஒரு வாலண்டியர் கீழ இருந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் மேல வர முடியுமா? வாமா, திறந்து காமிச்சிரு, இருக்கா நீ பாத்துரு. எதுவும் இல்லை. இப்போ இந்த கவர்ல எதுவும் கிடையாது. இப்போ நான் என்ன பண்றேன்னா, இப்போ என்கிட்ட இருக்க கவருக்குள்ள கார்டை உள்ள போட்டுட்டேன். ஓகேவா? இப்போ அந்த கார்டை இந்த கவருக்குள்ள போட்டாச்சு. இது என்னன்றத ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. இது என்னன்றதை நான் சொல்ல போறேன். சரி, இது எப்படி, என்ன காரியம், இதை நான் செய்ய போறேன், என்ன விஷயம் நமக்கு தெரிய போகுது அப்படின்றத நான் இப்போ செய்ய போறேன். இப்போ கார்டு உள்ள இருக்கு, ஃப்ரேம்குள்ள இருக்கு. இப்போ நான் கையை நல்லா நீட்டு, ரெண்டு கை நீட்டு, ரெண்டு கை நீட்டு, ம் கிட்ட வை, கிட்ட வை, இப்படி ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
இப்போ என்ன பண்றேன்? கவர். சரியா? இப்போ அந்த கார்டு இருக்கு என்கிட்ட, ஃப்ரேம்ல வச்சிருக்கிறதான என்னுடைய கார்டு இதுல இருக்கு. ஓகேவா? கார்டு இதுல இருக்கு, நல்லா பாத்துக்கோங்க. என்கிட்ட இருக்க கார்டுல நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த கார்டு வந்து அப்படியே மறைஞ்சு அப்படியே ஏர்ல அதுக்குள்ள போகுது. சரியா?
Okay okay sir.
செய்யலாமா? Okay, செய்யலாமா? இப்ப பாத்துங்க, நல்லா பாத்துங்க. கார்டை எடுத்துட்டேன். எடுத்துட்டியா? ஓகேவா? கார்டை கையில எடுத்துட்டேன். சரியா? கார்டு இப்ப எங்க போயிடுச்சு? கவருக்குள்ள போயிடுச்சு. இல்லப்பா. சரி, அந்த கவரை திறந்து பாருப்பா, கார்டு இருக்கானே எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க. கிளாப் பண்ணலாமே. எஸ்ஸா புஸ்ஸா? பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ட்ரக்ஸ். சரியா? இருக்கக்கூடிய ட்ரக்ஸ். இந்த கார்டு தான், இந்த ட்ராம் கார்டு இருக்கு இல்லையா, இந்த கார்டு தான் நீங்களும் நானும். இந்த கவர் தான் உங்களோட டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்பதான் நான் வருவேன்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்டு என்கிட்ட அதிகமா சொல்லிட்டே இருக்கிறான். ஆனா நானும் மாஸ்க் போட்டுக்கலாமா? அப்பதான் என் ஃப்ரெண்டு வருவான். உங்க கூட பேசுறதுக்காக என்ன பண்ணிருக்கேன், என் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஓகே?
ஆ வந்துட்டேன் சார், பார்த்துட்டேன் சார் நான்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏய் தம்பி, ஃபர்ஸ்ட் ஏன்ட்ட பேசுறேன்.
ஒண்ணுல பேச முடியாது, இருடா, நான் பேசிட்டேன்.
நான் பேசுறது கொஞ்சம் கேளுடா.
அப்படியெல்லாம் பேச முடியாது. அங்கதான் பேசுவேன். என்னை பார்க்க எத்தனை பேர் வந்திருக்காங்க பாத்தீங்களா?
உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க, என்னைய பார்க்கவும் வந்திருக்காங்க.
உங்களையா? அப்படியெல்லாம் இல்லண்ணா, போய் பேசாதண்ணா.
நீங்க சொல்லுங்க, என்னைய பார்க்க வந்தீங்களா இல்ல இவனை பார்க்க வந்தீங்களா?
ரெண்டு பேர்த்தையுமே பார்க்க
ஆ போங்க, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். இதெல்லாம் ரொம்ப போங்கண்ணா.
அப்ப பரவாயில்ல, நான் உங்களை மட்டும் பார்க்க வந்தேன்.
பாத்தியா எப்படி?
வெளியே வா, கவனிச்சுக்கிறேன் உன்னை.
நான் மாட்ட மாட்டேனே, ஓடி போயிருவேனே.
ஆ சரி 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 சரி, நான் வந்த விஷயம் சொல்றேன்.
ஆ சரி, தெரியாதே.
என் பேர் என்ன தெரியுமா? கேட்டா தானே சொல்லுவேன்.
உங்க பேர் என்ன?
ஏய் தம்பி, வந்தோன்னு இப்படி பேசிட்டு இருக்கியே, உன் பேரை நான் சொல்லிட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ யாரும் சொல்ல வேண்டாம்.
அட நான் சொல்றேன்டா.
வேண்டாம், அவ கண்டுபிடிக்கட்டும்.
என்னது கண்டுபிடிக்கணுமா?
கோலி.
கோழி ஆமா உன் பேரு.
ஆ, என் பேர் கோழி கிடையாது.
அப்ப நீங்களே தான் சொல்லணும்.
என்னைய பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
பின்ன வேற எப்படி இருக்கு?
சேவல்.
ஓ சேவலா?
எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு.
ஓ
உன் பேர் என்ன? உன் பேர் நசரத்தா?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வமா? அட பாடுற பயங்கரமான பேர் தான் வச்சுக்கிறீங்க. எனக்கு ஒரு பேர் இருக்கு.
டேய் சீக்கிரம் சொல்றா தம்பி, உனக்கு என்ன பேர் வச்சிருக்க?
அண்ணா, என் பேர் என்ன தெரியுமா? பென்.
ஆளை பாத்தீங்களா, ஹென்னு மாதிரி இருந்துட்டு பெண்ணா.
என்ன கிண்டல் அடிக்காதண்ணே.
அப்ப நீ மட்டும் கிண்டல் அடிக்க.
அண்ணா, என்னமோ கதை சொல்லணும் கதை சொல்லு சொல்லுவியே, சீக்கிரமா அந்த கதையை சொல்ல.
சரி, கதை சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஆ சரி, இப்போ ஒரு கதை உங்கள்ட்ட சொல்றதுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவனும் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கான்.
நேத்து நான் சொன்னேனே அந்த கதையை சொல்லணும், சரியா?
சரிப்பா சரிப்பா, நான் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஆ என்ன கதைன்னா, ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க.
ஏன் மூணா இருக்க மாட்டாங்களா?
சொல்றத கொஞ்சம் கேளுங்க. ரெண்டு பசங்க இருந்தாங்க.
உயரமா இருப்பான், குள்ளமா இருப்பான், அவன் தானே?
ஆமா ஆமா
அவன் அண்ணன் தம்பி தானே?
ஆமா, அப்பாவுக்கு ரெண்டு பசங்க இருந்தா அவங்க அண்ணன் தம்பி தான். சரி, அந்த ரெண்டு பசங்கள்ல ஒருத்தர் ரொம்ப நல்லவன்.
ரொம்ப சொத்து இருந்தாலே பிரச்சனை, என்ன பிரச்சனை?
ஆமா ஆமா, இருப்பா இருப்பா. அப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த அப்பா ரெண்டு பசங்களும் ரொம்ப அன்பா பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ அந்த சொத்து வந்து வந்திருந்தோன்னே அந்த ரெண்டு பசங்களும் நினைச்சிட்டாங்க, இந்த சொத்தை யாருக்கு, எனக்கு எங்க அப்பா என்ன பண்ணி கொடுக்கணும், எழுதி கொடுக்கணும்.
எனக்கு தானே, எனக்கு எல்லாம் கொடுக்கணும் நான் சொல்லியிருப்பேன்.
எல்லாம்.
மோகன்ராஜ் அவர்கள் உங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்காரு இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. பட் அதை சிந்திக்கவும் செய்யணும், சரியா? எல்லாரும் ஒரு வாட்டி எழுந்து நில்லுங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ரொம்ப ஜோவியலா எடுத்துட்டு போறாரு, ரொம்ப உற்சாகம் எடுத்துட்டு போறாரு. போதை பொருள் அப்படின்னு சொல்றோம் நம்ம இல்லையா? நம்ம டாக்டர்ஸ் கொடுக்கறது வந்து ட்ரக்ஸ்ன்னு சொன்னாலும் அதை மருந்துன்னு எடுத்துக்கலாம். பட் இப்ப நம்ம பேச போறது போதை பொருள். தமிழ்ல அது போதைன்னு அது பேர் வச்சிருக்கு. ஸோ அது என்ன பண்ண நமக்கு அந்த மூளை மண்டலம், நரம்பு மண்டலம் கொஞ்சம் பாதிக்கப்படும். ஸோ என்ன சொல்றாங்க, இப்ப நான் யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு இங்க வாப்பா அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வருவீங்க, வாலண்டியரே இப்ப தம்பிங்கெல்லாம் வந்தீங்க. ஆனா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப தைரியமா இருப்பாங்க, அந்த விஷயம் தெரிஞ்சவங்க தைரியமா வந்து பேசுவாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், சிலர் நைன்டி பர்சன்ட் என்ன ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவோம், வர்றதுக்கு தயங்குவோம் இல்லையா? இங்க வந்து பேசணுமா, எல்லாம் பெரியவங்க கால் தூக்கி ஒருத்தர் நிறுத்திட்டு நின்றுட்டு இருக்காரு. ஸோ இது எதனால ஆகுதுன்னா, நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் டிப்ரெசன்ட்னு சொல்லுவாங்க. இந்த மருந்தெல்லாம் உட்கொள்ளும் போது என்ன ஆகும்னா, மருந்துன்னு சொல்றது அது ஆல்கஹாலா இருக்கலாம், ஸ்மோக்கிங்கா இருக்கலாம், இல்ல ட்ரக்ஸா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் நர்வஸ் நம்ம மூளை நம்ம நரம்பு மண்டலத்தை கொஞ்சம் மழுங்கடிக்க செய்யும். நார்மலா யோசிக்கிறதுக்கு அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி யூஸ் பண்றவங்க பண்ணுவாங்க. குறிப்பாக அந்த ஒண்ணு ஒண்ணா நம்ம ஆரம்பிக்கலாம். முதல்ல வந்து ஒரு சிகரெட். சார் சிகரெட் பத்தி கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒரே ஒரு சிகரெட் தான். எதுக்கு சொல்றேன், நீங்க எல்லாம் எந்த கிளாஸ்ல படிக்கிறீங்க இப்போ? ஆனா வெளியில ஆளுங்களை பார்த்துட்டு இருக்காங்க. யார் நாங்க கதவு திறந்தா டிரைவர் அடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா கதை தூக்கி எரிஞ்சிருப்பாங்க. நமக்கு தான் டேமேஜ் அது. அதனால துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லிட்டு நாங்க போதை மருந்துகளுக்கு அடிமை ஆக மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறேன்னு சொல்லணும்.
இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே. புரியுதுங்களா? எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்ல மாணவர்களா வர வேண்டும். உங்க கவனம் பூரா படிப்பு தான் இருக்கு, அகாடமிக் எக்ஸலன்ஸ் அதுதான் இருக்கும். நீங்க மார்க் ஹையா வாங்குறீங்க, கொஞ்சம் கம்மியா வாங்குறீங்க, அது அவங்கவுங்க திறமை, அந்த இது பொ- இது சர்க்கம்ஸ்டன்ஸை பொறுத்து இருக்கு. பட் நீங்க எல்லாம் நல்லா படிக்கிற பசங்களா இருக்கணும். சமுதாயத்துல முன்னேற நீங்க ட்ரை பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டு, எல்லாருமே டாக்டர் ஆக முடியாது, எல்லாருமே இன்ஜினியர் ஆக முடியாது, எல்லாருமே மீடியா பர்சன்ஸ் ஆக முடியாது. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை நீங்க வளர்த்து கொண்டு அந்த ஃபீல்டு நீங்க ஷைன் பண்ணி உங்க உங்க துறையில நீங்க பெரிய ஆளா வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சரியா? சோ இன்னைக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, say no to drugs and alcohol ஒண்ணு. பெரியவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு நீங்க சொன்னா கேட்பாங்க உங்க பெ- வீட்டுல பெரியவங்க, அப்பா வேண்டாம். நன்றியை கூறி என்னை இந்த விழாவுக்கு அழைத்த திரு சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.
மருத்துவர் மட்டுமில்லாமல் சிறந்த பேச்சாற்றல் மிக்கவருமான நமது மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்கள் எங்களுக்கு இந்த பொன்னான வாய்ப்பை நல்கிய பள்ளிக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் இதுகாரும் பொறுமை காத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தி முடித்த அனைத்து மாணவிகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவேற்று நிறைவேற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம்.